ரத்தினபுரி மாவட்ட விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இதனை கூறினார். மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இந்த கூட்டம் நடைபெற்றது.
විශේෂම අපරාධ.
இந்த குற்றங்கள் ஒரு பேரழிவாக மாறியுள்ளது. இதன் பின்னால் போதைப்பொருள் காணப்படுகின்றது. அத்துடன் சட்டம் சீர்குலைகின்றது. சில அரச நிறுவனங்கள் போதைப்பொருள் கடத்தும் கும்பல்களின் பணத்துக்கு அடிமையாகியுள்ளன. குற்றச்செயல்களில் ஈடுபடும் கும்பல்களின் வாகனங்களுக்கு இலக்க தகடுகள் வழங்கியுள்ளனர். இவை அரச நிறுவனங்களாலேயே மேற்கொள்ளப்பட்டுள்ளது. 3-4 கடவுச்சீட்டுகளையும் செய்து கொடுத்துள்ளனர்.
ඉතා ව්‍යසනයක්.
கடவுச்சீட்டுகளில் விரல் அடையாளமிட குறித்த நபர் வர வேண்டும்.
මේ ඔක්කොම ව්‍යසනයන් පස්සේ තියෙන නීතිය බිඳ වැටි රාජ්‍ය ආයතන සමහර රාජ්‍ය ආයතන මුළුමනින්ම මත්ද්‍රව්‍ය සංවිධානාත්මක අපරාධ කල්ලි අරගෙන තියෙනවා.
அந்த குற்றவாளிக்கு புறக்கோட்டை பஸ் நிலையத்தில் புத்தகம் விற்கும் ஓர் வர்த்தகர் விரல் அடையாளமிட்டுள்ளார். நிழற்படம் காணப்படுகின்றது.
සංඝ අපරාධ කල්ලින් වලට වාහන නැතුව නම්බර් ප්ලේට් හදලා දීලා තියෙනවා.
விரல் அடையாளமிடுவதற்காக அந்த நபர் வருகின்றார். ஏன் அவரை அடையாளம் காண முடியாதா?
රාජ්‍ය ආයතන පාස්පෝර්ට් හදලා දීලා තියෙනවා.
எனவே இவ்வாறு குற்றவாளிகளுக்கு உதவி புரியும் நிறுவனங்களும் அவற்றுக்கு உதவி செய்யும் அதிகாரிகளும் உள்ளனர்.
3 4 හදලා දීලා තියෙනවා. පාස්පෝර්ට් එකට ඇඟිලි සලකුණු තියන්න එන්න ඕනේ අදාළ කෙනා. ඒ අපරාධකාරයෙකුට ඇඟිලි සලකුණු තියන්නේ පිටකොටුවේ බස් නැවතුම් පොලේ පොත් විකුණන වෙළඳ.
இராணுவ முகாம்களில் வைக்கப்பட்டிருந்த ஆயுதங்கள் வெளியே சென்றுள்ளன. போலீசார் அல்லது வேறு சிலரின் ஒத்துழைப்பு அவர்களுக்கு கிடைத்துள்ளது.
ඒ ඡායාරූපය තියෙන කොම්පියුටරේ වැටෙනවා. අර යන ඇඟිලි සලකුණු අඳුරගන්න බැරි.
நாம் அவர்களை கைது செய்வோம்.
ඒ අපරාධ කිරීම සඳහා ඉඩ දුන්නා.
எனவே ஒரு நாடு எனும் வகையில் அது தொடருமாக இருந்தால் எம்மால் முன்னோக்கி பயணிக்க முடியாது.
ඒ සඳහා උදව් කරන ආයතන බවට සමහර ආයතන වල නිලධාරීන් පත් වෙලා තියෙනවා.
இது வீழ்ந்துவிடும், அவ்வளவுதான்.
හමුදා කඳවුරු වලින් අවි ආයුධ එළියට ගිහින් තියෙනවා.
அரசியல் அதிகாரம் என்ற வகையில் எம்மிடம் ஒரு நோக்கம் இருக்கின்றது.
පොලිස් නිලධාරීන් සමහර අයගේ සහාය ලැබිලා තියෙනවා.
நாட்டு மக்கள் மத்தியிலும் ஒரு நோக்கம் இருக்கின்றது.
අත්අඩංගුවට ගන්න. ඒ කියන්නේ මේක මෙහෙ විදියට යන්න පුළුවන් රාජ්‍යයක් නෙවෙයි.
மக்கள் எதிர்பார்க்கும் சிறந்த நாட்டை உருவாக்குவதற்கான நோக்கம் எம்மிடம் காணப்படுகின்றது.
මේක බිඳින්න ඕන. විතරයි තියෙන්නේ. මේ දේශපාලන අදහස හැටියට අපිට අරමුණක් තියෙනවා.
ஆகவே இதனை வெற்றியடையச் செய்வதற்கு இடையில் பங்களிப்பு செய்ய வேண்டிய தரப்பினரே நீங்கள்.
අපේ අරමුණ ජනතාවගේ අපේක්ෂාව තියෙනවා. මේක සාර්ථක කර ගැනීමේ මැද ලේයර් එක ඔබතුමාලා.
அரசாங்கத்தின் திட்டங்களை சரியாக முன்னெடுக்க அரச சொத்துக்களை உரிய முறையில் பயன்படுத்தல் மற்றும் அது குறித்து மேற்கொள்ளவுள்ள மாற்றங்கள் தொடர்பிலும் ஜனாதிபதி இன்று தெளிவுபடுத்தினார்.
බිල්ඩින් හදලා තියෙනවා. ඒවා ඌන උපයෝජනය වෙලා තිබෙනවා. අපි හරියටම අපිට පරිදි නම් නැවත අධ්‍යාපන සෞඛ්‍ය වගේ ක්ෂේත්‍ර යනකොට රජයේ බිල්ඩින් හදන්නේ නැහැ.
மிகப்பெரிய கட்டடங்களை அமைத்துள்ளனர். எனினும் அவை பயன்படுத்தப்படாமல் பாழடைந்து காணப்படுகின்றன. கல்வி மற்றும் சுகாதாரத்துறைக்கு இனிமேல் கட்டடங்களை அமைப்பதில்லை என்பது எமது கொள்கை.
අනිත් ඒවා අත්‍යවශ්‍යම නම් පමණක් කියන තැනට යන්න ඕන.
இருக்கும் கட்டடங்களை கல்வி மற்றும் சுகாதாரத்துறைக்காக நாம் பயன்படுத்த வேண்டும்.
අපිට මේ රැස්වීම අය එකට එළියෙන් බිල්ඩින් එකක් හෝටලයක කරත් ලාභයි මේකට වඩා.
இந்த கூட்டத்தை கூட வெளியில் ஒரு ஹோட்டலில் நடத்தி அதற்கு வாடகை செலுத்துவது இதனை விட இலாபமாக இருக்கும்.
මාධ්‍ය අපි නගර සභාවලින් සුපර් මාකට් නම් කරන්න යන්න එපා.
இலங்கையில் நகர சபைகளால் முன்னெடுக்கப்படும் அனைத்து சூப்பர் மார்க்கெட்டுகளும் நட்டமடைந்துள்ளன.
ලංකාවේ නගර සභාවලින් කරන සියලුම සුපර් මාකට් පාඩුවට තියෙනවා.
ஆனால் தனியார் பிரிவினர் மிகவும் சிறப்பாக அதனை நடாத்தி வருகின்றனர்.
පෞද්ගලික අංශය ඉතාමත් හොඳට නඩත්තු කරමින් ඒ ආකර්ෂණ ලබා ගන්න පුළුවන් සංකීර්ණ හදනවා.
ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது அரசாங்கத்தின் விடுதிகள் அனைத்தும் நட்டத்தில் இயங்குகின்றன. ஏனென்றால் சில விடுதிகளில் அமைச்சருக்கு ஒரு அறையை ஒதுக்கியுள்ளனர்.
පාඩු නෙවෙයි කියලා කියන විශාල ප්‍රමාණයක ප්‍රතිඵල සඳහා. මොකද්ද වෙලා තියෙන ප්‍රතිඵල? සමහර ඒවා තියෙනවා ඒ තානායමේ ඇමතිට කාමරයක් වෙන් කරලා තියෙන ඇමති ආවොත් විතරයි ඒක දොර අරින්නේ.
அமைச்சர் வந்தால் மாத்திரமே அதன் கதவை திறக்கின்றனர். சில விடுதிகளில் பணிப்பாளர் நாயகத்துக்கு ஒரு அறையை ஒதுக்கியுள்ளனர்.
සමහර කාමර තියෙනවා DG ට කාමරයක් වෙන් කරලා තියෙනවා DG ආපු දවසේ විතරයි ඒක අරින්නේ.
அவர் வந்தால் மாத்திரமே அந்த அறை திறக்கப்படுகின்றது. எனவே இவ்வாறான இடங்களை அபிவிருத்தி செய்து வர்த்தக துறையில் முன்னோக்கி பயணிப்பதற்காக தனியாருக்கு வழங்க வேண்டும்.
හැබැයි ආසන්න තියෙන හෝටලේ ඇමති DG ජන දවසේ එක මැදින් යනවා. හැබැයි ආණ්ඩුවේ වෙනම කාමර වෙන් කරලා.
இதற்காக எம்மால் பணம் செலவழிக்க முடியாது.
මොකක්ද ඒකේ ප්‍රතිඵල? ඒවා ඉතාමත් බරක්.
செலவழிக்க வேண்டிய அவசியமும் இல்லை.
ඒ නිසා අපි ඔක්කොම තානායම් පිළිබඳ වාර්තාවක් අරන් තියෙනවා.
நாம் பலமான நிதி ஒழுக்கத்தை உருவாக்கியுள்ளோம்.
ඒවා සංවර්ධනය කරලා ව්‍යාපාරික මට්ටමින් දියුණු කරන්න පුළුවන්.
2025ஆம் ஆண்டு சம்பள அதிகரிப்புக்காக 110 பில்லியன் ரூபாவை ஒதுக்கியுள்ளோம்.
පෞද්ගලික අංශයට ඒවා දෙන්න ඕනේ. සියලු මුදල් වියදම් කරන්න බැහැ, වියදම් කරන්න ඕනෙත් නෑ.
2026ஆம் ஆண்டு சம்பள அதிகரிப்புக்காக 11,000 கோடி ரூபாவையும் 2027ஆம் ஆண்டு சம்பள அதிகரிப்புக்காக 11,000 கோடி ரூபாவை ஒதுக்கியுள்ளோம்.
අපි ඉතාමත් ශක්තිමත් මූල්‍ය විනයක් ඇති කරලා තියෙනවා. මේ 2025 වසරේ වැටුප් වැඩිවීම සඳහා වෙන් කරලා තියෙනවා බිලියන 110ක් කෝටි 11000ක්.
2027ஆம் ஆண்டளவில் அதிகரிக்கப்பட்ட சம்பளத்தை செலுத்துவதற்கு 33,000 கோடி ரூபாய் தேவை.
2026 වැටුප් වැඩිවීමට අලුතෙන් වෙන් කරන කෝටි 11000ක්. 2027 වැටුප් වැඩිවීමට අවශ්‍ය කෝටි 11000ක්.
பலமான அரச சேவை தேவை என்பதனாலேயே அடிப்படை சம்பளத்தை 3 கட்டங்களாக அதிகரிக்க தீர்மானித்தோம்.
ඒ කියන්නේ 2027 වෙනකොට අපිට වැඩි වෙච්ච වැටුප් අපිට ශක්තිමත් රාජ්‍ය සේවයක් ඕන.